இருந்துட்டோம். ஏனண்டா எனக்கு.
இறுதிக்கட்ட யுத்தத்தின் போதும் அதற்கு பின்னரும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரிடம் கையளிக்கப்பட்ட மற்றும் இராணுவத்தினரால் கடத்தப்பட்ட தமது உறவுகளை மீட்டுத் தருமாறு கோரி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். இதற்கமைய கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் திருகோணமலை ஆகிய மாவட்டங்களில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் தொடர் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். அந்த வகையில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பிரதேச செயலகத்தின் முன்பாக காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பதினைந்தாம் திகதி தொடர் கவனஈர்ப்பு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எந்தவித தீர்வுமின்றி தொடரும் நிலையில் ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு நாளை பாரிய போராட்டம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மக்கள் தெரிவிக்கின்றனர்.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினஞ்சாந்தேதி பங்குனி பதினஞ்சில் இருந்து இன்றைக்கு ஒரு வருஷம் ஆச்சுது. ஒரு முடிவும் இல்லை, ஒரு முடிவும் தெரியல. யாரும் வாராக்கள் எல்லாம் அப்படியே முடிவு கிடைக்கும் கிடைக்கும். நாங்கள் இன்றைக்கு ஒரு வருஷமாக இருக்கிறோம், ஒரு முடிவும் இல்லை. எங்கள் மகன் பதினேழு வயசில் காணா போனவர் இன்றைக்கு இருபத்தி நாலு வயசு. அவற்றை அவற்றை முடிவு ஒன்றுமே தெரியாமல் இருக்குது. எங்கே போனாரோ வந்தாரோ இருக்கிறாரோன்ற முடிவும் இல்லை எங்களுக்கு. நாங்கள் நம்பி இருக்கிறோம், எங்களோட மகன் பிள்ளை இருக்குதுன்றதால் நாங்கள் இருக்கிறோம். இதில் ஒரு வருஷமாக இருக்கிறோம். எங்களோட பிள்ளை கிடைக்கணுன்றதுக்காண்டி இந்த ஒரு வருஷமாக இதில் மழை தண்ணியிலேருந்து வெயில் இல்லை, தகர இப்போ பந்தல்ல இருந்து எங்களோட முதாண்டு நாங்கள் இவ்வளோ காய்ச்சல்கள் வருத்தங்கள்ல துன்பங்கள்ல இருந்து நாங்கள் எங்களுக்கு ஒரு முடிவுமே கிடைக்கல. இது வரையிலும் ஒரு முடிவும் இருக்கல, எங்களுக்கு கிடைக்கவும் இல்லை, யாரும் முடிவு தரவும் இல்லை, சொல்லவும் இல்லை. ஆனால் முடிவு
நாளையோட ஒரு வருஷம் போகணும்.
நாளையோட ஒரு வருஷமாக போகுது.
எங்களுக்கு இந்த அரசாங்கம் வந்த பதிலும் தெரியும்.
ஒரு எங்களுக்கு ஒரு அரசாங்கமோ ஒரு பதிலுமே எங்களுக்கு தரவும் இல்லை, இதுவரையிலும் தரவே இல்லை, ஒரு பதிலும் கிடைக்கவே இல்லை எங்களுக்கு. கிடைக்கணுமென்றதுக்காண்டி நாளைக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு போராட்டம் ஒன்று இடத்துல நடத்த போகிறோம். அதுலேயாவது ஒரு முடிவு கிடைக்க வேணுமென்றதுக்காக நாங்கள் நம்பியிருக்கோம்.
அதேவேளை காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் அரசாங்கம் இதுவரை எந்தவொரு முடிவினையும் அறிவிக்காத நிலையில் இராணுவத்தினரிடம் ஒப்படைத்த தமது பிள்ளைகள் தமக்கு தேவையென அவர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதுவரையிலும் அரசாங்கமும் இன்னமும் எங்களுக்கு எதுவித முடிவும் சொல்லாமல் இல்லை, என்ன ஏதுன்னு சொல்லி கேட் கேட்கவும் இல்லை. ஆனால் எங்களுக்கு எங்களோட பிள்ளைகள் தேவை. எங்களுக்கு கட்டாயமாக எங்களோட பிள்ளைகளுக்கு பதில் சொல்லியே ஆகணும். இவியல் இப்படி இழுத்து அடித்து தாண்டி கொண்டிருக்கணும். எங்களுக்கு பிள்ளைகள் தேவை. பிள்ளைகளை பற்றி நாளைக்கு நாங்கள் இதை விட முந்நூற்றி அறுபத்தஞ்சாவது நாள் ஒரு வரு ஒரு வருடமாவது நாங்கள் மிக பெரிய அளவில் ஒரு போராட்டம் ஒன்று செய்ய போகிறோம்.
நான் நாளைக்கு பெரிய ஒரு போராட்டம். அதுக்கு எல்லா சொத்துல.
அதுக்கு உங்களை எல்லா ஒத்துழைப்பையும் கேட்குறோம். நாங்கள் முன்னுக்கு இங்கே ரேடியோல எல்லாம் அறிவிச்சிருக்கிறோம், நியூஸ்களெல்லாம் கொடுத்துருக்குறோம், திரும்பவும் கேட்குறோம். எல்லாரும் இதில் பங்கு பெற்ற சொல்லி.